முடிந்தவரை மூணு பேங்க் அக்கவுண்ட்டை வச்சுக்கிறதுன்றது அந்த மூணு பிகி பேங்க் மாதிரி. மூணு அக்கவுண்ட்ல வச்சுக்க முடியாதுன்னா ஒரு அக்கவுண்ட் இருந்தா கூட, ஆனா நீங்க ஸ்பெண்ட் பண்றது அதுவும் இந்த மூன்று உண்டியல்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. முதல் உண்டியல் என்ன? நீங்க போடலாம், நீயே தாராளமா எடுக்கலாம். That is the account that you have to have for your spends. ஏன்னா வந்துட்டே இருக்கு, அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், வெஜிடபிள் வாங்கணும், பெட்ரோல் போடணும், போனை வந்து சார்ஜ் பண்ணணும், ட்ரெஸ் வாங்கணும், இந்த மாதிரியான செலவுகள். சேலரி வர வர நம்ம எடுத்து செலவச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறது முதல் உண்டியல். ரெண்டாவது அதுல போடணும், டக்கு டக்குன்னு எடுக்க முடியாது. எடுக்கணும்னா கொஞ்சம் யோசிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு சாவி அம்மா கிட்ட இருந்து வாங்கி அதுக்கு பிறகுதான் அதை எடுக்கணும்ன்றது ரெண்டாவது type of account. That is typically the account that you keep for your savings and investment, not for spending. நீங்க உங்க சேலரி நாளைக்கு கிரெடிட் ஆற போது எவ்வளவு தொகையை அதிலே நீங்கள் சேமிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதற்கானது உங்களுடைய ரெண்டாவது அக்கவுண்ட் இல்ல அந்த ரெண்டாவது உண்டியல் மாதிரி. அதுல கட்டாயம் காசு போடணும். ஆனா டக்கு டக்கு நீ எடுத்து ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, எடுத்து ஐபோன்லாம் வாங்கக்கூடாது. That's only meant for your savings and invest. அந்த third one is the most important. That is for your emergency expenditure. முதல்ல ஒண்ணு நாம தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில எல்லாருக்கும் வருவது என்னவென்றால் எல்லாருக்கும் நினைத்து பார்க்கவே முடியாத செலவுகள் வரும். நீங்க அதுக்கு தயாராகவே இருந்திருக்க மாட்டீங்க. திடீர்.